கிருஷ்ணகிரி மாவட்டம் ஓசூரில் இரண்டு மாதங்களாக குடிநீர் விநியோகிக்கப்படவில்லை என கூறி அப்பகுதி பெண்கள் காலி குடங்களுடன் சாலை மறியல் போராட்டத்தில் ஈடுபட்டனர். ஓசூர் மாநகர பகுதிகளில் முன்பு இல்லாத அளவிற்கு தண்ணீர் தட்டுப்பாடு நிலவி வருகிறது. பல்வேறு பகுதிகளில் சரியான முறையில் குடிநீர் விநியோகிக்கப்படாததால் பொதுமக்கள் மாநகராட்சி அலுவலகங்களில் போராட்டத்தை நடத்தி வருகின்றனர். இதனைத் தொடர்ந்து அண்ணாநகர் பகுதியில் இரண்டு மாதங்களாக முறையாக குடிநீர் இன்றி தவிப்பதாக அப்பகுதி பெண்கள் ஐம்பதுக்கும் மேற்பட்டோர் காலி குடங்களுடன் மாநகராட்சி அலுவலகத்தை முற்றுகையிட்டனர். முற்றுகை நடத்திய பெண்களை பேச்சுவார்த்தைக்கு மாநகராட்சி ஆணையாளர் சினேகா அறைக்கு அழைத்த போது அறையில் வேண்டாம், அனைவரின் முன்பாக பேச வேண்டும் என கூறி குடிநீர் தேவையை பூர்த்தி செய்யாத மாநகராட்சி ஆணையாளரை பணியிட மாற்றம் செய்ய வேண்டும் என கோஷங்களை எழுப்பியதால் பரபரப்பு ஏற்பட்டது. பின்னர் மாநகராட்சி ஆணையாளர் சினேகா நண்பகல் குடிநீர் விநியோகித்து அப்பகுதியில் குடிநீர் தேவையை பூர்த்தி செய்ய நிரந்தர தீர்வாக புதிய ஆழ்துளை கிணறு இரண்டு நாட்களில் அமைக்க இருப்பதாக உறுதியளித்ததால் அப்பகுதி பெண்கள் கலைந்து சென்றனர்.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள Namadhu Amma இணையதள தொலைக்காட்சியை சப்ஸ்கிரைப் செய்து அருகில் உள்ள பெல்.